இன்றைய பாட தலைப்பானது அன்பு நியாயப்பிரமாணம் நிறைவேறுகிறது என்ற பாடலை நாம் பாடுகிறோம். இந்த பாடத்தை நாம் பங்கேற்கிறோம். நேற்று நாம் சொல்ல நேற்று நாம் கேட்ட அந்த பா பாடத்தோட ஒரு கண்டினியூ தான் இது. நியாயப்பிரமாணம் என்றாலே அன்புதான். அன்புதான் வந்து நியாயப்பிரமாணம். பொதுவாகவே நாம் ஊழியம் செய்யும் பொழுது நம்முடைய விசுவாசிகள் அல்லது நாம் ஊழிய ஊழியம் செய்கிற நபர்களிடம் நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, நாம் வந்து விசேஷித்த ஜனங்கள், உலகத்தில் நம்ம நம்ம தான் வந்து விசேஷித்தவர்கள் என்று நாம் சொல்லி சொல்லிவிடுகிறோம். அந்த ஹைப்பை வந்து அவங்கள்ட்ட ஏற்றின ஏற்றின பிற்பாடு அவங்களால கீழே இறங்க முடியாது. அவங்க நாம் நம்ம நம்ம விசுவாசிகிட்ட ஒண்ணுமே இருக்காது. ஆனா அவங்க என்ன செய்வாங்க, நேரே போய் மற்ற கிறிஸ்துவ மக்கள்கிட்ட, ஆர்சிஏ பெந்திகாஸ் மக்கள்கிட்ட போய் நாங்க தான் வந்து உலகத்துல விசேஷித்த ஜனங்கள், விசேஷித்த மக்கள் அப்படின்னு சொல்லி நம்மை நாமே தனிமைப்படுத்திக்கிறோம். ஆனா இந்த நியாயப்பிரமாணத்தின் உண்மையான அன்பு என்ன அப்படின்னா, உன்னிடத்தில் நீ அன்பு கூர்ந்து போல பிறனிடத்தில் நீ அன்பு கூர்வாயாக, உன்னை நீ நேசிக்கிறது போல பிறனை நீ நேசிப்பாயாக, love one another as I love you அப்படின்னு ஆண்டவர் கிறிஸ்துவ தேவன் சொல்றாங்க. இதுதான் நியாயப்பிரமாணத்தின் உண்மையான நிறைவேறுதல். என்னன்னா, நம்மளை போல பிறரை நாம் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிறரை நாம் நேசிக்க பிதாவாகிய தேவனிடத்திலும் பரிசுத்த ஆவியானவரிடத்திலும் நாம் வந்து ஜெபத்தின் மூலமாக நாம் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான காரியங்கள். இந்த இந்த இடத்துல நாம் வந்து இந்த பாடத்தை ஆரம்பிக்கத்தக்கதாக நாம் யாவரும் தலைக்கவனம் ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள அன்பின் ஆண்டவரே, நாங்கள் படிக்கிற இந்த பாடமானது எங்க வாழ்க்கைக்கு வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்க உதவி செய்யுங்க. இதை கேட்கிற அனைவரையும் ஆசீர்வதிங்க. ஒரு கெட் டுகெதர் வைக்க இருக்கிறார்கள், அது எந்த இடம், எங்கே வைப்பது என்பதை பரிசுத்த ஆவியின் மூலமாக எங்களுக்கு க சுட்டி கா காண்பித்து நாங்கள் அங்கே போய் கலந்து கொள்ள உதவி செய்ய தகப்பனே. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் கெஞ்சி கேட்கிறேன் சொல்ல பிதாவே, ஆமென். நியாயம், இரக்கம், விசுவாசம் இவைகள் தான் நியாயப்பிரமாணத்தின் மிகுந்த விசேஷித்தவைகள் என்று கிறிஸ்துவாகிய தேவன் சொல்கிறார். ஆண்டவர் வந்து வாழ்ந்த காலத்துல அவங்க என்ன செய்வாங்கன்னா, சபைக்கு போற வழியில அநேக சப்பானிகள், குருடர்கள், அஹ் படுத்த படுக்க உள்ளவர்கள், ஓர்கள் என்று நிறைய நபர்களை குணப்படுத்தினதாக நம்ம பார்க்கிறோம். அதுதான் வந்து மிக மிக முக்கியமான காரியமாக இங்கே இருக்கிறது. நியாயப்பிரமாணம் என்பது வந்து பத்து கட்டளை சொல்றோம். இந்த பத்து கட்டளைக்கு முன்னால நீங்க சிலுவையை தான் நீங்க பார்க்கணும். கிறிஸ்துவாகிய ஆண்டவர் சிலுவையில சுமந்த காட்சி நீங்க பார்க்கும் பொழுது நீங்கள் எல்லோரையும் நீங்கள் நேசிக்க கற்றுக்கொள்வீங்க. அதைத்தான் நம்ம வந்து இங்க பார்க்கலாம். அன்பு வந்து அஹ் சொல்றாங்கள, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூணு எது பெரியது என்று நாம் பார்க்கும் பொழுது அன்புதான் பெரியது. அன்பு ஏன் பெரியதுன்னா, கிறிஸ்துவாகிய தேவன் நம்ம மேல வைத்த மிகப்பெரிய அன்பு அன்பு நிமித்தமாக தான் கல்வாரி சிலுவையிலே அவர் மரித்தார் என்று நாம் வேதத்தில் படிக்கிறோம். அந்த அன்பு அவர் வந்து பாவம் செய்யல, ஆனா பாவம் செய்யாத கிறிஸ்துவாகிய ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையிலே மரித்தார் என்று நாம் வந்து வேத வாசி வேதத்தை படிக்கிறோம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம சகோதரர்களையும் நம்முடைய ச- சகோதரிகளையும் நம்ம என்ன செய்ய முடிஞ்ச அளவு நாம் ஏதாவது உதவி செய்து நாம் அவர்களை மேலே தூக்கிவிட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமா இருக்கிறது. அதைத்தான் வந்து இங்க நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆண்டவர் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை இல்லாமல் மற்ற ஒன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள், பிறரிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறார். அன்பு பிறர் தேவைகளை நாம் சந்திப்பது, பிறருக்கு அஹ் பிறருக்காக ஜெபம் பண்ணுவது. ஜெபம் வந்து ஈஸியா பண்ணிடலாம், எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னா அது விருப்பம் மண்டி பிடிச்சி ஜெபம் பண்ணிடலாம். ஆனா பிறருடைய தேவைகளை சந்திப்பதுதான் உண்மையான அன்பு என்று கிறிஸ்துவாகிய ஆண்டவர் நமக்கு இங்கே சொல்றாங்க. ஆஹ் அதே போல உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவாயாக, அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் நீ அன்பு கூறுவாக என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையா அடங்கியிருக்கிறது. பத்து கட்டளை வந்து ஆண்டவர் ரெண்டாக பிரிக்கிறாங்க. முதல் நாள் வந்து கிறிஸ்துவாகிய ஆண்டவருக்கு நாம் செய்ய வேண்டிய தொண்டுகள், அவரை தான் நாம் நேசிக்க வேண்டும். மிச்சம் ஆறு, முதல் நாள் தேவனுக்கு நாம் அன்பு செலுத்த வேண்டும். மிச்சம் இருக்கிற அந்த ஆறு கற்பனைகள் வந்து மனிதன் மனிதனுக்கு நாம் என்ன செய்யணும், சேவை செய்யணும். அந்த இந்த பாவத்தை செய்யாமல் நாம் வந்து ஆண்டவருடைய நீதி நியாயத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தேவ கட்டளையாக இருக்கிறது. அதனாலதான் பொதுவாக நம்ம செவன்த் அட்வென்டிஸ்ட் மக்கள் சரி, நமக்கு இந்த பத்து கட்டளை கிடைச்ச உடனே ஓய்வு நாள் அஹ் இதுதான் ஓய்வு நாள் கிடைச்ச உடனே நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்கள் நான் விசேஷ ஜனங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன செய்யறோம், போய் நம்ம என்ன செய்யணும், மூளையில பதிஞ்ச உடனே மற்ற நேர பெண்டிகாசு மக்கள்கிட்டயோ ஒரு ஆசி மக்கள்கிட்டயோ போய் நாங்க தான் விசேஷ ஜனங்கள், நீங்க வந்து இது ஞாயிற்றுக்கிழமை போறீங்க, நாங்க சனிக்கிழமை போறோம், நாங்க தான் உயர்ந்த ஜனங்கள், அந்த ஹைப்பை ஏற்றினோடனே நம்ம மேல பிறருக்கு ஒரு வெறுப்பு உணர்ச்சி உண்டாகுது. அப்படி இல்லாம நாம ஓய்வு நாளை முன்னிலைப்படுத்தாம கிறிஸ்துவாகிய ஆண்டவரை முன்னிலைப்படுத்தும் பொழுது அங்கே அன்பு நிறைய காரியங்களை செய்யும். அது என்னன்னா, அவர்கள் அறியாமல் அங்கே தொழுது கொள்வார்கள், நாம் அறிந்ததை தொழுது கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்துல அறியாத மக்களுக்கு நாம் நிறைய உதவிகள் செய்யும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு மிகப்பெரிய ஒரு காரியங்களையும் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்கள் நமக்கு நிச்சயமாகவே செய்வாங்க என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போலதான் இங்க மீண்டும் மீண்டும் என்ன சொல்றாங்க, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாக. எப்படி அன்பு கூற முடியும்? பிறர் தவறு செய்தால் மன்னிக்க முடியும். பிறர் தவறுகளை வந்து மற்றவர்களை சுட்டி காட்டாம அஹ் நம்ம அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர் வாழ்க்கையிலே அந்த தவறுகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று நம்ம அவர்களை ஜெபிக்க முடியும். அஹ் நிறைய காரியங்கள் நம்ம வந்து இங்க சு தேவன் சுட்டி காட்டுறாங்க. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இரு என்று சொல்கிறது. ஓய்வு நாளிலே நாம மனம் மனமகிழ்ச்சியா இருக்கும். எப்படி மனமகிழ்ச்சியா முடியும்? ஆண்டவர் ஆறு நாளைக்குள்ள வானத்தை பூமி சிருஷ்டித்தார். எனக்கு இந்த சத்தியத்தை இந்த நிகழ்ச்சி எனக்கு சொன்னது திரு ஐயாசாமி அவர்கள். கண்டக்டராக இருந்து கண்டக்டராக இருந்து கிறிஸ்துக்காக அந்த வேலையை விட்டு வந்தாங்க. அவங்க தான் எனக்கு முதல் முதலாக சொன்ன வார்த்தை ஆதியாகமம் ஒன்னாவது அதிகாரத்துல ஆண்டவர் ஆறு நாளைக்குள்ள வானத்தை பூமி சிருஷ்டித்தார், ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். அதனால் நீங்க வந்து இந்த சனிக்கிழமை தான் ஓய்ந்திருக்கணும், இதுதான் தேவனுடைய திட்டம் என்று எனக்கு சொன்னது அண்ணன் ஐயாசாமி அவர்கள். அவர்கள் தான் எனக்கு வந்து என்ன செஞ்சாங்கன்னா இந்த சத்தியத்தை சொன்னாங்க. நிச்சயமாகவே அவரை போல ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லை. அவ்வளவு ஒரு அன்பு, இரக்கம், எளிமை, தாழ்மை. அதனால எனக்கு அப்படிப்பட்ட சத்தியம் சொன்ன அவருக்கு அவருக்கு நீங்க இறந்துட்டாங்க, இறந்து பல மாதங்கள் ஆகுது. இருந்தாலும் நான் இப்போ வந்து அவங்க அவங்க போய் நான் நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நிச்சயமாகவே இந்த சத்தியத்தை கொடுத்த தேவனுக்கும் எனக்கு சுட்டி காண்பித்த அவருக்கும் நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல காலங்காலமா நாங்க வந்து நம்ம வந்து பார்க்கிறோம், கிறிஸ்துவாக தேவன் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்த வரைக்கும் இந்த கற்பனை, கட்டளை, தேவ மக்கள் எல்லாம் பார்க்கிறோம். நம்மளும் அதுல ஒரு அங்கம் வைக்க வேண்டுமானால் நம்முடைய சகோதர சகோதர சகோதரிக்கும் நாம் ஏதாவது நம்ம வந்து உதவி செய்யணும். இந்த இந்த குழுக்கள்ல பதினஞ்சு பேர் வராங்க, இருபது பேர் வராங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து வறுமை கோட்டு கீழே தான் அதிகாலை எழுதி ஜோ ஜெபம் பண்றாங்க. அவர்களுக்கு ஒரு ஐயாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் தேவைகள் இருக்குது. என்ன செய்யலாம்னா, நீ எங்களுக்காக வெறுமனே ஜெபம் பண்ணு நம்ம நம்ம சொல் சொல்வதை விட ஏதாவது ஒரு உதவியை வந்து ஒருத்தரே செய்யறதை விட, ஒருத்தரே பெரிய பாரத்தை பத்தாயிரம் இருபதாயிரம் செய் செய்யறதை விட குழுல கொண்டு வரலாம். உங்களால் முடிந்த உதவிகளை இந்த நபருக்கு எஜுகேஷன் உதவி, அல்லது வேற ஏதாவது பராமரிப்பு உதவி, வேற ஏதாவது கீழே இருந்து மேல தூக்கி விடுற உதவி, ஒரு ஐநூறு ரூபா முந்நூறு ரூபா எல்லாம் சேர்ந்து நாம் செய்யும் பொழுது அது ஒருத்தரே பாரத்தை சு சுமக்காம நாம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா சுமந்து இதுல பங்கு கொள்கிற மிக எளிமையானவர்கள், கஷ்டப்படுறவர்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், உதவி செய்யலாம், நம்ம இந்த மாதிரியான காரியங்களை செய்யலாம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம். இதைத்தான் தேவன் நம்மள்ட்ட இருந்து எதிர்பார்க்கிறாங்க. நம்ம அப்படி செய்யும் பொழுது பரலோகத்தினுடைய இயேசுப்போட சித்தத்தை நாம் நிறைவேற்றலாம். இதுதான் வந்து ஒருவருக்கொருவர் நாம் அன்பு செலுத்த முடியும். வெறுமனே வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லி ஜெபம் பண்றோம், ஜெபத்தை தேவன் கேட்கறாங்க. இருந்தாலும் பிராக்டிக்கலா பரீட்சை நிமித்தமாக நம்மளும் என்ன செய்யலாம், நம்ம கொடுத்த வருமானத்துல நம்ம நம்ம இந்த மாதிரி சில பங்குகளை கொடுக்கலாம். நம்ம பங்கு என்ன அப்படின்னு நம்ம கொடுக்கலாம். அப்ப இன்னொன்னு வந்து இந்த ஓய்வு நாள் என்பது வந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறது. எப்படின்னா, நீ ஆறு நாள் நீ வேலை செய்ய, ஆனா ஏழாம் நாள் உன்னோட எஜமானத்திலிருந்து விடுதலை பெற்று நீ ரெஸ்ட் எடு. அன்னைக்கு வந்து ஆண்டவர் வானத்தை பூமியை சிருஷ்டித்தார் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் என்று நமக்கு வந்து ஆண்டவர் வந்து போதிக்கிறார். நம்ம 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 ஆண்டவர் வந்து போதிக்கிறார். இப்படியாக நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலா இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் கிறிஸ்துவாகிய தேவர் வந்து ஐந்து அப்பத்தையும் இரண்டு மணியும் ஐயாயிரம் புருஷர்களுக்கு மட்டும் இல்ல, அங்க ஐயாயிரம் பெண்கள், ஆண், சிறு குழந்தைகளா இருந்தாங்க. நிறைய உதவி செய்தார். கிறிஸ்து என்றாலே உதவி செய்பவர் என்று கூட ஒரு அர்த்தம் உண்டு. ஆண்டவர் வந்து எப்போதுமே உதவி மற்றவர்களுக்கு செய்து கொண்டே இருப்பார் என்று என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சத்தியமா இருக்கிறது. ஆஹ் அதைத்தான் நாம் வந்து ஏசப்பா வர முன்னால நாம் செய்யணும். கர்த்தரின் மனமகிழ்ச்சியா இரு என்று சொல்கிறது. இது மற்றவர்களுக்கு அன்பும் நியாயமான கிரியைகளை செய்ய கொடுக்கப்படுகிற அழைப்பு. அது நன்மை செய்வதும் பசியுள்ளவனுக்கு ஆகாரம் கொடுப்பதும் சிறுமியானவர்கள் வீட்டிலே சேர்த்துக் கொள்வதும் ஆகும். இப்ப அநேக வேளையில் நம்ம என்ன செய்வோம், நான் உங்க வீட்டுக்கு வர்றேன், நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்றத விட அநேக வேளையில வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க சர்ச்சுக்கு வாங்க, நீங்க சர்ச்சுக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. நான் சர்ச்சுக்கு வாங்கன்னு கூப்பிடுறத விட நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுல வந்து நீங்க ஏதாவது சாப்பிட்டு போங்க, என் வீட்டுல வந்து ஏதாவது ஒரு தண்ணி குடிச்சிட்டு போங்க, என் வீட்டுல வந்து நீங்க ஜெபம் வாங்க, ஜபத்துக்கு வாங்கன்னு சொல்லும் பொழுது நாம வந்து இன்னும் நிறைய நமக்கு தான் அது நன்மை. நம்ம பிறருக்கு நம்ம வந்து நம்ம அன்பை காட்டும் பொழுது இது தேவனுக்கு நீங்க நன்மை செய்ய முடியாது. ஏசப்பா வந்து பரவ இருக்காங்க, நீங்க வந்து டைரக்டா போய் ஒரு சாப்பாடை விட்டு தூக்கி கொடுக்க முடியாது, பணத்தை தூக்கி கொடுக்க முடியாது. அவரு அவர் படைச்ச அவ அவரு உருவாக்குன சகோ இந்து சகோதரர்களும் சரி, வேற வேற கிறிஸ்துவ மார்க்க சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, நாம அன்பு செலுத்தும் மூலமா தான் நிறைய காரியங்கள் செய்யப்படுது. அதான் ஏசாயா ஐம்பத்தி எட்டு மூணு பத்து படிங்க. என்னன்னா, பசிகளோடுக்கு ஆகாரத்தை பகிர்ந்து கொடுப்போம், சிறுமையானவர்களை, பணக்காரர்களை அல்ல, என்கிற வேத்திரம், சிறுமையானவர்களை, வறுமை கொண்டு கீழே உள்ளவர்களை தன்னுடைய வீட்டிலே சேர்த்துக் கொள்வதுதான் உண்மையான உபவாசம். அடிக்கடி உபவாசம் இருக்குது. அதாவது நம்ம பட்டினியா கிடக்கிறதால அவருக்கு என்ன லாபம்? நம்ம பட்டினியா கிடந்து ஆண்டவரே நான் உனக்காக நான் பத்து நாள் பட்டினியா கிடந்தேன், நான் வந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் உபவாசம் இருக்கிறேன், அதெல்லாம் இல்லை. அதே நமக்கு வசதி வாய்ப்பு வரும் பொழுது அந்த பிறர் வந்து பசி இல்லாம இருப்பாங்களே, அவங்களுக்கு நம்ம ஆகாரம் கொடுத்து அதை என்ன சொல்றாங்கன்னா சிறுமையானவர்கள். சிறுமையானவர்கள் என்பது எளிய மக்கள், வசதி வாய்ப்பு இல்லாத மக்கள், அவர்கள் நம்ம வீட்டுக்குள்ள சேர்த்து கொண்டு அவர்களுக்கு நம்ம உண்ண உணவும் உடுப்பு உடையை நீங்க போட்டீங்கன்னா தான் இந்த பத்து கட்டளை நிறைவேறும் என்பதை நான் தெரிவிக்கிறது. பத்து கட்டளை வந்து இன்னைக்கு அநேக என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓய்வு நாள் இஸ்ரேல் மக்கள் கடைபிடிக்கிறார்கள், நானும் ஓய்வு நாளை கடைபிடிக்கிறேன், அதனால் நானும் இஸ்ரேல் ஜனங்களும் ஒன்று. இஸ்ரேல் மக்கள் வந்து ஓய்வு நாளை சரியா கடைபிடிக்கிறது இல்லை. இன்னும் சொல்ல போனாக்கா இயேசு கிறிஸ்து அவன் ஏத்துக்கிறதே கிடையாது. நாம் அந்த மனநிலையும் அந்த பக்குவத்தையும் நம்ம கொண்டு வரக்கூடாது. நாம வந்து கிறிஸ்துக்குள்ளாக இயேசுக்குள்ளாக நாம் ஒரு எளிமையான ஜனங்கள், எளிமையான மக்கள். கிறிஸ்து வந்து இந்த உலகத்துல வாழும் பொழுது மிகவும் எளிமையாக வாழ்ந்தார். அவர் வாழ்க்கையில கள்ளம் இல்லை, கபடம் இல்லை, யாரையும் ஒடுக்கல, யாரையும் கொடுமைப்படுத்தல, யாரையும் வந்து என்கிட்ட நீ பேசாதன்னு சொல்லல. ஆனா கிறிஸ்து வந்து எளிமையா வாழ்ந்து எல்லாரையும் நே நே நேசிச்சு வாழ்ந்ததுனால நீங்கள் நானும் அஹ் கிறிஸ்துக்குள்ளார எல்லாரையும் நேசிப்போம் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கு. இவ்வளவு போதனைகளையும் கவனிக்க வேண்டும். சிலவற்றை செய்வது பாவம், சிலவற்றை செய்யாதிருப்பது பாவம். விபச்சாரம் செய்வது பாவம், திருடுவது பாவம், பொய் சொல்வது பாவம். ஆனா அந்த பாவத்துக்கு உட்பட்டவர்களுக்கு நாம் உதவி செய்யாதிருப்பது பாவம். ஆண்டவர் வந்து பாவிகளை நேசிக்கிற ஆண்டவர் பாவத்தை வெறுக்கிறார். பாவத்தை வெறுப்பது வேறு, பாவியை நேசிப்பது வேறு. பாவம் செய்த பாவிகளை நாம் புறந்தள்ளக்கூடாது. அவர்களும் தேவ மக்கள் தான், அவர்களும் தேவனுக்கு ஆண்டவருக்கு உண்மையான மக்கள் தான். அவர்களுக்கும் மன்னிப்பு தேவைப்படுகிறது. அவர்களை அரவணைத்து மன்னித்து இந்த நிறுவனத்திலே நாம் ஏற்றுக்கொண்டு நாம் அரவணைத்து செல்ல வேண்டும். அதுதான் அன்பினால் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற விரும்புகிறவர்கள் இந்த இரண்டிலும் கவனம் செலுத்த வேண்டும். அன்பு நியாயப்பிரமாணத்தை நிறைவேறுவது என்றால் தீமைகளை செய்யக்கூடாது, நன்மைகள் நன்மையான கிரியைகளை செய்ய வேண்டும். நியாயத்தையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்துகிற அன்பின் கிரியைகளை செய்ய வேண்டும். தேவனுக்கு உண்மையாக இருப்பதென்றால் நியாயப்பிரமாணத்தின் எழுத்துக்களை மீறாமல் இருப்பது மட்டுமல்ல. நியாய எழுத்துக்கள்னா பத்து கட்டளை மனப்பாடமா சொல்றேன். பரமண்ட என் பிதாவே, அந்த ஜெபத்தை மனப்பாடமா சொல்றேன். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரத்தை மனப்பாடமா நான் சொல்றேன். இதையெல்லாம் அன்பை வெளிப்படுத்துவது அல்ல. அன்பை வெளிப்படுத்துவது என்பது பாவிகளை நேசிப்பது, எளிய மக்களை நாம் கிறிஸ்துக்குள்ளாக அரவணைத்து செல்வது. பாவி ஒருவன் பாவம் செய்த பிற்பாடு அவனை கிறிஸ்துவிடம் வரும் பொழுது ஆண்டவர் இரண்டு கைகளை வைத்து அரவணைத்து அவன் அவனை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதே போல நம்மளும் நம்முடைய சகோதரன் சகோதரிகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் பத்து கட்டளையை நாம் கடைபிடிக்கிற மிகப்பெரிய ஒரு காரியமாக நாம் கிறிஸ்துக்களை நாம் பார்க்கிறோம். அதனாலதான் வந்து அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம், இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் இருக்கும் பொழுது கிறிஸ்து நம்முடன் இடைப்படுவார். கிறிஸ்து நம்மோட இடைப்படும் பொழுதுதான் நம்ம நிறைய காரியங்களை நாம் கிறிஸ்துக்காக செய்ய முடியும். அதுக்கு அப்ப எப்படின்னா கிறிஸ்து நம்மோட இருந்தாலும் நம்ம இந்த மாதிரியான காரியங்களை நம்ம வந்து பேச முடியும். பாவத்தை வெறுக்கிற ஆண்டவர் பாவியை நேசிக்கிறார். பாவியை நீங்க நேசிக்கும் பொழுது கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். கிறிஸ்து உங்களை நேசிக்கும் பொழுது உங்களை தேவைகளை சந்திக்கிறார். உங்களை சேவைகளை தேவைகளை சந்திக்கும் பொழுது திரும்ப அந்த தேவையின் மூலமாக நாம வந்து இந்த எளிய மக்களையும் சிறுமையானவர்களுக்கும் நம்ம உதவி செய்ய முடியும். அதைத்தான் வந்து இங்க நம்ம வந்து பார்க்கிறோம். கலாத்தியர் ஐந்து பதினாலுல உன்னிடத்தில் நீ அன்பு கூர்ந்து போல பிறனிடத்தில் அன்பு கூர்வாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். நீங்கள் ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவர் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கை. இவன் தப்பு செஞ்சுட்டான், உடனே டிசீஸ் பண்ண, இவன் தப்பு செஞ்சுட்டான், இவனை உடனே நான் வந்து இவனை விலக்கி வை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சொல்லக்கூடாது. பாவிகளை நம்ம நேசிக்கும் பொழுதுதான் கிறிஸ்துவ நியாயப்பிரமாணத்தை நாம் நிறைவேற்றுகிறோம். அப்படின்னா பத்து கட்டளையும் எல்லாரும் மீறி இருக்கிறோம். உலகத்துல ஆதாம் முதல் இங்க இருக்கிற எல்லாரும் மீறி இருக்கிறோம். ஆனா உண்மையிலேயே வந்து அப்படி அப்படி ஆண்டவனை கிறிஸ்து தான் சிலுவையில மரிச்சாரு. அந்த மரிப்பின் மூலமாக நமக்கு ரட்சிப்பு சால்வேஷனை எளிதாக ஆக்கிட்டாங்க. அதனால நம்ம நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம உள்ளத்துல வந்து மன ரம்மியமாக இருந்து இதெல்லாம் சகஜம், கிறிஸ்துவே உலகத்து எல்லா மதங்களுக்கும் அவன் சேர்த்து மரிச்சிருக்கான், எல்லா ஜாதிகளுக்கும் சேர்த்து சிலுவையில மரிச்சிருக்கிற போது நம்மளால ஏமாத்துறோம் அப்படின்னு நினைத்து இந்த நியாயம், இரக்கம், விசுவாசம் இதுதான் வந்து மிகப்பெரிய அன்பு என்பதை இங்க நமக்கு சுட்டி காட்ட முடியும். அதனாலதான் ஏசாயா ஐம்பத்தி எட்டுல வந்து உண்மையான உபவாசம் என்பது ஏழைகளுக்கு உணவளிப்பது, உண்மையான உபவாசம் என்பது ஒடுக்கப்படுகிற நசுக்கப்படுகிற மக்களை, நம் வீட்டை துரத்துன்ற மக்களை வீட்டிலே சே சேர்த்து கொண்டு நாம் வந்து அவங்களுக்கு வந்து அஹ் சேவை செய்வது என்பதை இங்கே நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் வந்து போன நேற்று உள்ள பாடத்தை கண்டினியூஷன் தான் இது. அதனால இந்த நமக்கு வந்து எப்போதுமே வந்து நெஞ்சை வந்து மாத்தட்டிக்கிட்டு நான் வந்து ஓய்வு நாளை கடைப்பிடிக்கிறேன், நான் சனிக்கிழமை நான் சர்ச்சுக்கு போறேன், நீங்க இப்படி போறீங்க, நீங்க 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 தவறான சத்தியத்தை கை கொள்றீங்க, நீங்க போற போக்கு சரியில்லைன்னு நம்ம யாரையும் தப்பா சுட்டி காட்ட வேண்டாம். இவர்களும் இயேசுவைத்தான் நம்புகிறார்கள். நீங்க பாருங்க, தரங்கம்பாடியில சீகன் பால் மூலமா தான் முதன் முதலில் இந்தியாவில் பைபிள் அச்சடிக்கப்பட்டது. சீகன் பால் தான் இன்னைக்கு போனீங்கன்னா அந்த பிரஸ் அப்படியே இருக்கும் தரங்கம்பாடி அந்த கடற்கரை ஓரமா இந்த துறைமுகத்துல ஒரு சின்ன அந்த காலத்துல சீகன் பால் வந்து அவர்களுக்கெல்லாம் அன்னைக்கு அவங்க வந்து சனிக்கிழமெல்லாம் சர்ச்சைக்கு போகல, நீங்க ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போனாங்க. ஆனா முதல் முதலில் இந்த வேதாகமம் அச்சடிக்கப்பட்ட ஏரியா பகுதி அச்சடிப்பு நிலைய அச்சடிப்பு அச்சு ஆபீஸ் அங்க நான் கண்ணால பார்த்தேன், அங்கதான் இருக்குது. அப்ப அவங்க வந்து சனிக்கிழமை சர்ச்சைக்கு போகலன்னா ஆண்டவர் வேதாகத்தை வே வேதாகமத்தை மொழிபெயர்க்காம இல்லை, கிறிஸ்துவை தான் முன்னிலைப்படுத்தணும், ஓய்வு நாளை முன்னிலைப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி பத்து கட்டளைக்கு முன்னால கிறிஸ்துவ மரணத்தை தான் நம்ம என்ன செய்யணும், முன்னிலைப்படுத்தணும். அந்த மரணத்தின் மூலமாகத்தான் நம்ம ரட்சிப்பு இருக்கு. பிளஸ் இயேசப்பா சொல்றாங்களே, தேவனுடைய கற்பனைகளையும் இயேசு கிறிஸ்து மேல விசுவாசமும். அதே மாதிரி ஆஹ் மத்தேயு ஐந்து இருபத்தி அஞ்சு நினைக்கிறேன், அதுல போட்டிருக்கு, நியாயப்பிரமாணத்தினாலும் தீர்க்கதரிசினாலும் நான் அழிக்கிறதுக்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள், நிறைவேற்றி வந்தேன். நியாயப்பிரமாணத்தின் ஒரு எழுத்தாகிலும் உறுப்பாகிலும் அழிந்து போவது மெய்யாக மெய்யாக சொல்லுகிறேன். முதலில் நம்முடைய அன்பை அந்த மக்களுக்கு நம்ம காட்டிவிட்டு நாம வந்து யதார்த்தமா நம்ம நம்ம அந்த இயேசு கிறிஸ்து நம்மளை ஏற்றுக்கொண்டார் என்பதை நாம் காட்டி, இதுதான் எனக்கு ஐயாசி மன்னா வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து எங்களை அதிகமா நேசிச்சார். கொஞ்சம் காசெல்லாம் செலவு பண்ணாங்க, எங்க வீட்டுக்கு வந்தாங்க, எங்களோட சாப்பிட்டாங்க. அப்ப அவர் கண்டக்டர் நல்லா உத்தியோகத்துல இருந்தார். அப்ப அவ்வளவு எங்களோட சகஜமா தொட்டு பேசுவாரு. எங்களுக்கு அவர் சொந்தக்காரன் தான். அப்படி இருந்தாலும் எங்களுக்கு அவர் ஒரு கவர்மெண்ட்ல ஒரு ஒர்க் பண்றாரு, நாங்க வேலைக்கு நின்னா கூட எங்களை கட்டி பிடிப்பாரு, எங்க கையை பிடிச்சி அழைச்சிட்டு போவாரு, சிரிப்பாரு. அவர் சிரிப்பு அப்படி இருக்கும். அப்படி இருக்கும். அதனாலதான் நாங்க என்ன செஞ்சோம், சரி நாங்க வந்து பெஞ்சு பந்தல் ஊர்ல எம்சி மோசஸ் சர்ச் நடத்தினார்ல, அங்க அங்கிருந்து மாறி நாம ஏசப்பாவை ஏத்துக்கணும். அது காரணம் வந்து அவர் நம்ம மேல வச்ச அந்த ஒரு ஐக்கியம் தான் காரணம். அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்மளாலும் நம்முடைய செவன்த் அட்வென்டிஸ்ட் சபை அங்கங்கே நிறுவப்பட வேணும்னா முதலில் நாம் அந்த மக்களுக்காக செலவு செய்யணும், காசு செலவு செய்யணும், நேரத்தை செலவு பண்ணணும். ஆஹ் நம்மளும் அவங்களும் ஒண்ணுதான், நம்மளாம் இயேசுவோட பிள்ளைதான் அப்படின்னு நம்ம காட்டிக்கிட்டோம்னா நிச்சயமாக வேதாகமத்திலே கொடுக்கிற பத்து கட்டளையை நாம் நிறைவேற்றுகிற பிள்ளைகளை இருப்போம். நம்ம நம்ம ஆண்டவர் வந்து நமக்கு அதிகமான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க. இந்த அதிகாலை வேளையிலே நீங்க எல்லாரும் விழித்திருந்து ஜெபம் பண்றீங்க. எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இது முடிஞ்ச உடனே நீ யாராவது முடி ஜெபம் நீங்க சொல்லுவீங்களே, இவங்களை ஜெபம் பண்ணுங்க, இவங்க ஜெபம். ஆனா அது என்னன்னா அப்படியே செல் ஆன் பண்ணிட்டு அப்படியே வேற எங்கேயோ போயிடுறாங்க, அல்லது தூங்கிடுறாங்க. அது கண்ணு கருத்துமாக யார் பேசினாலும் சரி, நான் நான் நிச்சயமா நான் டெய்லி நான் வந்து நான் நீங்க எல்லாம் பேசுறத கேட்டுதான் இருக்கிறேன். நேற்று டேவிட் சந்தோஷ்குமார் ஜெபம் சம்பத் ஐயா அவர்கள் பே பேசினாங்க, முந்தானத்து ஒரு சகோதரி பேசினாங்க. வந்து கேட்கிறோம். அதனால விழிப்பா இருக்கு. இந்த என்ன ஒரு அஞ்சு மணில இருந்து ஆறு மணிக்கும், அஞ்சு அஞ்சு மணில இருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் நானே இருபது நிமிஷமா பே பேசுறேன். அதனால வந்து விழிப்பா இருந்து கேட்டு நம்ம இந்த இந்த வேத பாடங்களையும் இந்த இந்த வேத எழுத்துக்களையும் நடைமுறைக்கு நீங்க கொண்டு வாங்க. அப்பொழுது உங்களை ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிப்பாங்க. நடைமுறைக்குன்னா படிக்கிறது, கேட்கறது, எழுது மட்டும் இல்லை, அதை பிராக்டிக்கலா மக்கள்கிட்ட நம்ம எப்படி நம்ம பேசணும், என்ன செய்யணுங்கிறத நம்ம கொண்டு வந்தோம்னா அது பயங்கரமான ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கும். அதனால கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாகவே இந்த இன்றைய நாள் மட்டும் இல்லை, எப்பொழுதுமே நமக்கு நல்ல அருமையான ஒரு ஆண்டவர் ஆசீர்வாதமா இருக்கும். எல்லாருக்குமே பண கஷ்டம் இருக்கு, பொருளாதார கஷ்டம் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குது. ஆனா அந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியவர் இயேசுவாகிய ஆண்டவர். அவர்கிட்ட கொண்டு போங்க, அந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
நன்றி என கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது என்ற தலைப்பின் கீழாக தேவன் அதை எப்படி நிறைவேற்றினார், தேவனுடைய வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த நே- அந்த நியாயப்பிரமாணத்தை எப்படி அவர் நிறைவேற்றினார் என்று சொல்லி மிக நேர்த்தியாக தெளிவாக நடத்தி கொடுத்த உங்களையும் உங்களுடைய ஊழியத்தையும் உங்களுடைய மருத்துவ பணியையும் தேவன் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது கூட நாம் முடிவு செபத்துக்களாக கடந்து செல்வோம். இந்த நாளின் முடிவு செபத்தை நம்முடைய குழுவில் எழுந்திருக்கிற ஐயா இந்த குழுவில் எழுந்திருக்கிற ஐயா கருணாகரன் ஐயா அவர்கள் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பின் பரலோக தந்தையை சோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கால வேளையில நன்றியோடு துதிக்கிறோம், போற்றுகிறோம், வணங்குறோம் ராஜா. ஒருவராய் நின்று பெரிய அதிசயங்களை செய்கிறவரே சோத்திரம். ஏசப்பா, செய்தி கொடுக்கப்பட்ட மகனை ஆசீர்வதிங்கப்பா, அவர் தொழிலை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, ஒரு மறுபடியும் நினைவு கூர்ந்தாரப்பா. இந்த குழுவில் உள்ள ஒவ்வொருவரும் விசேஷமானவர்கள் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து மேல உள்ள விசுவாசமும் கற்பனை மேல உள்ள விசுவாசத்தையும் கை கொள்றவங்க பாக்கியவான்னு சொன்னாருப்பா. அது மட்டும் இல்லை ஆண்டவரே, இந்த குழுவுல நாங்க அஞ்சு மணில இருந்து முடிவு வரையும் விழித்திருந்து ஜெபிக்கணும்னு ஒரு காரியத்தை சொன்னார்ப்பா. அதுக்காக நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில சீஷரை பார்த்து எனக்காக ஒரு மணி நேரம் கண் வைத்து ஜெபிக்க மாட்டீங்களா என்று கேட்டாருப்பா. அது போல நாங்கள் ஆண்டவருடைய சீஷர் ஆண்டவரே, நாங்கள் அதை ஜெய் ஜெபிக்கிறதுக்கு பிரயாசப்படுறோம் ஆண்டவரே. ஒரு சிலருக்கு பலவீனம், ஒரு சிலருக்கு வறுமை, ஒரு சிலருக்கு பிரச்சனை, இப்படி இருக்கிறதெல்லாம் கலந்துட வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. ஏசப்பா, மனிதனால் கூடாது, என் தேவனால் கூடுமாப்பா. ஒவ்வொருவரும் அபிவிருத்தம் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. Names of people I want to see in church in heaven. ஏசப்பா, ஒவ்வொருவரையும் சர்ச்சிலையும் பார்க்கணும், இரண்டாம் வருகையிலும் பார்க்கணும். அதுக்காக நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு ரட்சிக்கப்பட்டு பலர் ரட்சிக்கப்படாம இருக்காங்கப்பா. பலர் ரட்சிக்கப்பட்டு ஒரு ரட்சிக்கப்படாம இருக்காங்கப்பா. நோவா குடும்பத்தை எப்படி நீங்க குடும்பம் ஆயத்தப்படுத்துனீங்களோ அது போல இந்த குழுவில இணைந்துள்ள ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆயத்தப்படுத்துங்க, தகுதிப்படுத்துங்க, வருகையில மறைக்க கிருபை செய்யுங்கப்பா. இந்த உலகத்துல நாங்க எதுவும் கொண்டு வரலப்பா, நாங்க எதுவும் கொண்டு போக போறது இல்லப்பா. ஒரே ஒரு காரியம், ரட்சிப்பு விலையேற பெற்றது. இப்போ நாங்கள் பரலோகத்துக்கு வரும்போது வெறுங்கையா வரக்கூடாதுப்பா. அவங்கவுங்க இருக்கிற இடத்துல சாட்சியா வாழ்ந்து அந்த சாட்சி பார்த்து அநேகர் வர உதவி செய்யுங்கப்பா. ஏசப்பா, இதுக்கு எரா கிரீசர பிசாசம் லூசிபர் கூட்டங்களையும் வானமண்ட தூய்நாடைய மனுஷனுடைய தந்திர மந்திர ஆலோசனையை சபையாரா ஏசு நாமத்துல அதமாக்குறோம்ப்பா. ஏசப்பா, இந்த கடைசி காலத்துல நடக்கிற காரியங்கள்லாம் ஒரே பொல்லாங்குப்பா, ஒரே மனசு துக்கம் ஆகுதுப்பா. மனுஷனுக்கு மனுஷன் அன்பு இல்லைப்பா, பண ஆசை எல்லாத்தையுமே வேறா இருக்குப்பா. ஒவ்வொரு அரசியல்வாதி அதிகாரி எல்லாம் பொட்டி பொட்டியா பணம் வாங்குறானுங்கப்பா. ஆனா எந்த பொட்டி உணவு இல்லைன்னா சாப்பிடுவாங்கன்னு தெரியலப்பா. ஆனாலும் அது மாதிரி காலகட்டத்துல நாங்க வாழ்றோம்ப்பா. ஆனாலும் எங்களுக்கு மிதமான சபையில இந்த மீ விசேஷமான சத்தியத்தை எங்களுக்கு கொடுத்து இம்மட்டும் வழிநடத்துற பிதா குமாரன் பரிசுத்தாவிக்கு உள்ளத்துல நன்றி செலுத்துறோம்பா. ஒவ்வொருவரும் இந்த ரட்சிப்பை காத்து கொண்டு வாழ எங்களுக்கு கிருபை செய்யும்பா. ஏசப்பா, நியாயப்பிரமாணத்திற்கு கூடவே எங்களுக்கு கிருபையை கொடுத்துருக்கா ஸ்தோத்திரம். நியாயப்பிரமாணத்தை நாங்க முழுமையா கை கொள்ள உம்முடைய கிருபை எங்களுக்கு அளவில்லாமல் பொழிய வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. ஒவ்வொருவருக்கும் உச்சம் தலையிலிருந்து உச்சம் கால் வரையும் பாய்ந்து ஓடட்டாண்டர உம்முடைய பரிசுத்த ரத்தம் கல்வாரி சிலுவிலிருந்து வலதுகரம் காயம்பட்ட குருதியை ஊற்றுறோம், ரத்தமாக மாற்றம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். மகிமையின் மேல் மகிமை அடைகிறவரை எங்களை வழி நடத்துங்கப்பா. சத்ரு சனியை வக்கப்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்து நாமம் ஜெயனுக்கு ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.